Hi hello welcome to Cosister's Trendylife channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான காளான் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காளான் கிரேவி வந்துட்டு சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாரில் ஒரு 100-150 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட போட்டுக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு இது கூட நான் போட்டுக்கிறேன். இதெல்லாம் அரைச்சி மைய எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவில் மல்லித்தழை, புதினா தழை இதெல்லாம் மைய அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது தனியாக வச்சிடலாம். இப்போது மசாலாவுக்கு தேவையான ஜாமானை நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, சோம்பு, சீரகம், ஒரு பட்டை வத்தல் இதெல்லாம் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறமா தனியாக எடுத்துகிட்டு துருவன தேங்காய் ஒரு கப் வந்துட்டு நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுவோம். இதுக்கு நடுவில் நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம் தனியாக. இப்போது அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இது கூட போட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் இருந்தது இல்லையா, அதை இது கூட நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வெங்காயோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த மல்லி புதினா விழுதை இது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் நான் போட்டுக்கிறேன் ஒரு கலருக்காக. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது கூட கழுவி வச்சுருந்த காளானை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். மசாலா நல்லா கோட்டார அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ இந்த சமயத்தில் கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன் நான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் கிளறி விட்டுக்கிறலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி அளவாக ஊற்றுனா போதும். ஏன்னா காளான்லேயே ஏற்கனவே தண்ணி விடும். இப்போ மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பார்த்தோம்னா தண்ணி நிறையாவும் விட்டுருக்கும். நம்ம ஊற்றுனதை விட காளான் கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கும். எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வந்திருக்கும் நல்லா.
இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை, அதாவது இந்த மிளகு, சோம்பு, சீரகம்லாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அது இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். இந்த கிரேவிக்கு இப்போ அரைச்சி ஊற்றின மசாலா தான் ரொம்ப முக்கியமான மசாலா. இதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சின்ன சைஸ் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த லெமனோட டேஸ்ட்டும் தனி டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ மறுபடியும் மூடி வச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். லேசாக கிளறி விட்டுக்கோங்க. காளான் நல்லா வெந்திருக்கும். குழம்பு கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வத்த விடுங்க. அப்போ தான் கிரேவி பக்குவத்துக்கு வரும். இப்போ ஃபைனலாக மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். இதோட டேஸ்ட் வந்து சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.